Tower News நேயர்களுக்கு வணக்கம். முடிவானது திமுக கூட்டணி. நாடாளுமன்ற தேர்தல் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது பற்றிய அறிவிப்பை திமுக தலைவர் mk stalin வெளியிட்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் உள்ளன. காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் இடங்கள் குறித்து கடந்த 2 நாட்களாக டெல்லியில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை திமுக மகளிர் அணி செயலாளர் திமுக தலைவர் mk stalin உத்தரவை ஏற்று கனிமொழி நடத்திய அந்த பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 9 தொகுதிகளும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியும் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக டெல்லியில் இருந்து புறப்பட்ட கனிமொழி பேச்சுவார்த்தை விவகாரங்களை திமுக தலைவர் மு க ஸ்டாலினிடம் தெரிவித்தார். இதற்கான ஒப்பந்தத்தில் mk stalin, KS அழகிரி ஆகியோர் கையெழுத்திட்டனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் நிருபர்களிடம் பேசிய திமுக தலைவர் mk stalin காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கும் தகவலை தெரிவித்தார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் எவை எவை என்பது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளின் தலைவர்களுடன் திமுக தொகுதி பங்கீடு குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். இந்த கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியை ஒதுக்கிவிட்டு மீதம் உள்ள 25 தொகுதிகளில் போட்டியிட திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் முக்கிய கட்சியான தேமுதிகவின் கூட்டணி விவரம் இன்னும் முடிவாகவில்லை. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி விவகாரம் இழுபறி ஏற்பட்டதால் இன்னும் கூட்டணி விவரம் தெரியவில்லை. பொதுவாக கூட்டணி அறிக்கையை அறிவித்திருந்தாலும் இரு கட்சிகளும் மீண்டும் ஒருமுறை முடிவான கூட்டணி விவரத்தை அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Tower News சேனலை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tower News சேனலை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.